ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் சிறப்புகள் 2. நவராத்திரி பண்டிகையை முதன் முதலில் ஸ்ரீராமர் தான் கொண்டாடியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நவராத்திரி நாட்களில் இரவு 7 மணி முதல் 9:30 மணி வரை தேவி வழிபாடு செய்ய உகந்த நேரம். சோழர்கள் காலத்தில் நவராத்திரி திருவிழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டதாம். நவராத்திரி நாட்களில் பெண்கள் கன்னியா பூஜை செய்வதால் சகல செல்வங்களையும் பெறலாம். விஜயதசமி தினத்தன்று திருமால் கோவில்களில் வன்னி மரக்கிளையை வைத்து அதில் திருமாலை எழுந்தருளச் செய்து பூஜை நடத்துவார்கள். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும் என்பது ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் சிறப்புகள் 2. நவராத்திரி பண்டிகையை முதன்